ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் சாரதாம்மா ஃபோன் பண்ணதும் ராதாம்மா தான் எடுக்கிறாங்க. எடுத்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க, காவேரி கிட்டே கொடுக்குறாங்க. காவேரி விஜய் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. பாட்டி தாத்தாவால் எதுவும் சொல்ல முடியாது. தினம் தினம் என்னடா பிரச்சனைன்னு சொல்லிட்டு மென்று முழுங்க முடியாதுன்றாங்களா, அது போல் தவிக்கிறாங்க. விஜயும் காவேரி கிளம்பி போக போகுது. அடாடா என்ன அட்வைஸை கொடுக்குறாரு நம்ம விஜய் காவேரிக்கு. காவேரி ஆச்சரியத்தோடு, ஐயோ இவ்வளோ நாள் நீ எங்கேயா இருந்த, இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் அதை ஈஸியாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறா. ஆமாண்டின்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு இடத்துலையும் டீ போட்டு பேசுறது நம்ம விஜய்க்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகான வாய்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நல்லா இருக்குது. முன்ன போல் நான் எல்லாத்தையும் பெருசாக எடுத்துக்கணுன்னா நானும் டென்ஷன் ஆகி நீயும் டென்ஷன் ஆகி வயிற்றுல இருக்கிற நம்ம பாப்பாவும் டென்ஷன் ஆகும். அதனால் இந்த பிரச்சனையை ஈஸியாக எடுத்துக்கணும். இது பெரிய பிரச்சனை தான், இருந்தாலும் எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் போகாது, நம்ம சமாளிக்கணும். நீ கொடைக்கானலோடு இந்த பிரச்சனை முடிஞ்சிடுன்னு பார்த்தியா, நான் இங்கேயும் தொடரும்னு எதிர்பார்த்தேன், அதே போல் நடக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்காக நீ டென்ஷன் ஆகாத, அங்கே போயிட்டு உன் கோவத்தெல்லாம் காட்டி நீ டென்ஷன் ஆனால் எனக்கு டென்ஷன் ஆகும், நான் டென்ஷன் ஆனாலும் மறுபடியும் சொல்கிறாரு நம்ம பாப்பா டென்ஷன் ஆகக்கூடாது, நம்ம அம்மா இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம டேடி தான் கூலாக இருக்கிறாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுறாரு அழகான்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவுக்கு தெரியும். ஆனால் நீயும் அதே போல் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு கொடுக்குறாரு பாருங்கள் அட்வைஸு. இதில் இவ்வளோ நாளாக நான் எவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருந்தோம், ஆனால் இதை ஈஸியாக எடுத்துக்கிற அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறா. உண்மையிலேயே எந்த ஒரு பிரச்சனையும் ஈஸியாக எடுத்துக்கணும்னா அந்த அளவுக்கு தான் மனைவிக்கு அழகாக சொல்லி புரிய வச்சுட்டாரு. இனி வந்து காவேரி ஒரு பிரச்சனையை பெருசாக எடுத்துக்க மாட்டா, எப்பவும் இருக்கிற காவேரி ஆட்டமே போல்டாக இருக்க போகிறா. இதை நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த ஃபேமிலியும் இங்கே வந்து நாங்கள் போக முடியாது, ஒன்று பங்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இதை ஏன்னா கோர்ட்டில் அட்டாச்சு வாங்கியிருக்காங்க. கோர்ட்டில் அட்டாச்சு வாங்கினா கோர்ட்டில் போய் பார்த்துக்க வேண்டியது தானே. அதை மீறியா இவங்க சொத்தை வித்துற போகிறாங்க. இதை பார்க்கும்போதே இவங்க டூப்ளிகேட் ஃபேமிலி தான் தெரியுது. கண்டிப்பாக இவங்க சந்தானத்தோட ஃபேமிலியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.